வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்று இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். இரண்டுமே சமயம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்க போகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய பகுதியிலே அமைக்கப்பட்டு வந்திருக்கின்ற ஒரு அசைவ உணவகம் இது திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழர் சுகாதாரம் பேணி வருகின்ற ஒரு பிரதேசத்திலே பல சித்தர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த புண்ணிய பூமியிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற, திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு அசைவ உணவகம் இது எவ்வாறு வந்தது, ஏன் வந்தது, யார் இவற்றை கொண்டு வந்து இங்கே அமைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலும், அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்ற ஒரு பௌத்த துறவி ஒருவர் சுன்னத்து என்று சொல்லப்படுகின்ற அந்த முஸ்லிம்கள் மேற்கொள்கின்ற அந்த சுன்னத்தினை மேற்கொண்டிருக்கிறார். இவர் சுன்னத்தினை மேற்கொண்டிருப்பதால் இவர் முற்றுமுழுதாக பௌத்தத்திலிருந்து இஸ்லாமியத்துக்கு தழுவி இருக்கிறாரா, இதன் பின்னணியில் என்ன இடம்பெற்றிருக்கிறது, அவர் ஏன் சுன்னத்து செய்து கொண்டார், இவை தொடர்பாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Jaffna Reegan YouTube channel. சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வருவோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நல்லூர் என்பது எவ்வளவு பிரசித்தி பெற்றது என்பது அனைவருக்குமே தெரிந்தது ஒன்று. அந்த நல்லூர் வீதிகளில் கூட யாரும் மாமிசம் உண்டவர்கள் உலாவுவது மிக மிக குறைவு. அது எந்த காலமாக இருந்தாலும் கூட அதனது புனிதம் பேணப்பட்டு வந்தது என்பதை நாங்கள் எல்லோருமே அறிவோம். ஆலய சூழலில் அது இராணுவத்தின் பாதுகாப்பில் இருந்த காலகட்டமாக இருக்கட்டும் அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் காலமாக இருக்கட்டும், அந்த ஆலய ஆலயத்துக்குரிய புனிதத்தன்மை எப்பொழுதுமே பேணி வந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் அங்கெங்கு முளைத்திருக்கின்ற திடீர் கலாச்சாரங்கள் காரணமாக இந்த கலாச்சார பிறழ்வுகள் பல எங்கள் மத்தியிலே ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் இந்த அனுமதி பெறப்படாது கட்டப்பட்டு வருகின்ற விகாரைகள், அதே வேளையில் அத்துமீறி நடைபெறுகின்ற புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற வியாபார நிறுவனங்கள். இப்படியாக யாழ்ப்பாணத்திலே ஒரு உணவகம் துறக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அல்லது யாழ்ப்பாணத்திலே ஏதாவது ஒரு கட்டிடம் கட்டப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் மாநகர சபையின் அனுமதி பெற்றே அவற்றை கட்ட வேண்டும். ஒரு சுற்றுமதில் கட்டுவதாக இருந்தாலும் கூட நீங்கள் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் அனுமதி இல்லாமல் எவற்றையுமே செய்துவிட முடியாத காலகட்டம் இப்பொழுது இருந்து வருகிறது. இப்படியான காலகட்டத்திலே தமிழ் கலாச்சாரத்தை குழப்புகின்ற விதமாக தமிழர்கள் தொன்று தொட்டு தங்களது கலாச்சாரம் பண்பாடுகளை பேணி பார்த்து காத்து வருகின்ற அந்த ஆலய சூழலிலே திட்டமிட்ட வகையிலே கொண்டு வந்து போடப்பட்டிருக்கின்ற ஒரு உணவகம் தொடர்பான பிரச்சனை பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. அண்மையிலே இந்த விடயம் என் காதுகளை எட்டிய வேளையில் நல்லூர் என்று சில பேர் சொல்லிக்கொள்வது கோவில் வீதி தாண்டி மற்ற பக்கமாக இருக்கின்ற பிரதேசங்களையோ அல்லது முத்திரைச்சந்தைக்கு அடுத்த பக்கமாக இருக்கின்ற பிரதேசங்களையோ அல்லது கல்வியங்காட்டையோ சில இவர்கள் நல்லூர் என்றே குறிப்பிடுவார்கள். நானும் இது என் காதில் எட்டிய வேளையில் நான் நினைத்துக் கொண்டேன் அந்த பிரதேசத்தில் தான் இது அமைந்திருக்கிறது என்று நான் எண்ண தோன்றுகின்றது. ஆனால் இன்றைய தினம் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போதுதான் அது அமைந்திருக்கின்ற இடத்தின் பகுதியை பார்க்கின்ற வேளையில் எங்கள் எல்லோருக்குமே பேரதிர்ச்சியாக இருந்தது. யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு முன்பால், அதாவது இங்கிருந்து பார்க்கின்ற வேளையில் ஆலயத்தில் இடம்பெறுகின்ற தீப ஆராதனை தெரியக்கூடியதாக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிரதேசத்தில் ஆலயத்தின் முகப்பு பார்த்து அதில் நின்று பக்தர்கள் வழிபாடு செய்கின்ற ஒரு பிரதேசத்திலே, அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நல்லி நல்லூர் ஆலயம் இடம்பெறுகின்ற அந்த திருவிழா நாட்களிலே இந்த வீதிகளிலெல்லாம் பக்தர்கள் எவ்வளவு அலைமோதுவார்கள் என்று. அப்படி இருக்கின்ற அந்த பிரதேசத்திலே கொண்டு வந்து ஒரு சைவ உணவகத்தை போட்டிருக்கிறார்கள். இதற்கு யார் அனுமதி வழங்கியது? மாநகர சபை இதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறது. ஆனாலும் வேலன் சுவாமிகள் குறிப்பிடுகின்ற போது தெரிவித்திருக்கிறார், இதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை தாங்கள் எடுக்கப் போகின்றோம் என்றும், நாளைய தினம் இது தொடர்பான வழக்கு விசாரணை வழக்கு ஒன்றினை தாங்கள் தாக்கல் செய்ய இருப்பதாகவும், மாநகர சபையும் இதற்காக நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று சொல்லியும், உண்மையிலேயே அந்த கட்டிடம் அமைந்திருக்கின்ற அந்த கட்டிடம் அனுமதி பெறப்படாத ஒரு கட்டிடம் என்றுதான் சொல்கிறார்கள்.
வணக்கம். சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் நல்லூர் ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சட்டத்துக்கு புறம்பான ஒரு கட்டிடம். ஆனால் இந்த உணவகம் திறந்திருக்கின்ற இந்த உணவகத்துக்கு ஏன் போலீசார் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும்? அந்த காணொலிகளை பார்த்தீர்களானால் தெரியும், வரிசைகளிலே போலீசார் நிற்கிறார்கள். ஒரு சாதாரணமாக ஒரு உணவகம், ஒரு உணவகத்தில் வந்து மக்கள் உணவருந்தி போகின்ற அந்த உணவகத்தில் இப்படி போலீஸ் பாதுகாப்போடு இந்த உணவகம் ஏன் திறக்கப்பட்டிருக்க வேண்டும்? அப்படியானால் இவர்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த இடத்திலே பிரச்சனை வரும். அதாவது இது தமிழர்களின் பண்பாடு தொட்டு கலாச்சாரம் பேணி வருகின்ற ஒரு இடத்திலே வந்து ஒரு உணவகத்தை திறப்பதென்பது வேறு யாராலும் இது முடியாது. இது இவர்கள் குறிப்பிடுகின்ற வழி, இது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவரால் தான் இந்த உணவகம் திட்டமிட்ட வகையிலே இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது இனங்களிடையே முறுகலை ஏற்படுத்துவதற்காக திறக்கப்பட்ட ஒரு உணவகமாக இது இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வீதியிலே சைவ உணவகங்கள் இருக்கின்றன.
அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. காலாதி காலமாக அதிலே சைவ உணவகங்கள் இருந்து வருகின்றன. அனாதி காலம் தொட்டு இந்த இடங்கள் மிகுந்த பக்தி பூர்வமாக ஆசார சீலர்களாக பக்தர்கள் வந்து செல்கின்ற ஒரு பிரதேசமாக இருந்து வருகிறது. இந்த இடத்தில் இப்படி செய்வது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. இது தொடர்பாக இன்றைய தினம் சைவர்கள் அனைவரும் இணைந்து இணைந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் விளைவாக என்ன நடைபெறப் போகிறது என்பது தெரியாது. ஆனாலும் மாநகர சபை ஒரு உறுதியை வழங்கியிருக்கிறது. இது இந்த கடையை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் தங்களால் மேற்கொள்ளப்படும் என்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது எந்த ஒரு பிரதேசம் பாருங்கள், எந்த வகையில் திட்டமிட்டு எங்கள் கலாச்சாரம் அளிக்கப்படுகிறது. முன்னர் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நல்லூர் கோவிலை அழித்துவிட்டு மலசல கூடம் கட்ட வேண்டும் என்று ஒருவர் தெரிவித்த கருத்து இன்று வரை இருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையிலே இந்த நல்லூர் பகுதியில் திட்டமிட்ட வகையிலே ஒரு அசைவ உணவகத்தை அமைப்பதென்பது சைவர்கள் மத்தியிலே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்து அமைப்புகள் எல்லாம் இப்பொழுது போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். வேலன் சுவாமிகள் உட்பட பலர் அந்த இடத்திலே அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். நல்லூர் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட பேரணி அந்த உணவகம் அமைந்திருந்த இடம் வரைக்கும் வந்து இன்றைய தினம் அது முடிவடைந்திருக்கிறது. ஆனாலும் போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், தொடர்ந்து அங்கே என்னென்ன விடயங்கள் வருகிறது என்பதை பொறுத்து நான் உங்களுக்கு அவற்றை தருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறேன். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அடுத்து வந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த சுண்ணத்து சடங்கு. இது வந்து முஸ்லீம் மார்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் மேற்கொள்கின்ற ஒரு சமய ரீதியான ஒரு சடங்காக அவர்களால் பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் இப்பொழுது உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கின்ற கருத்தின்படி அந்த சுண்ணத்து என்பது சுகாதாரத்துக்கு உகந்தது என்பதாக வருகிறது. சமயம் என்பது என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கும் அவன் ஒழுக்க விழுமியங்களை பேணி பாதுகாப்பதற்கும் இருப்பதுதான் சமயம். சமயத்தின் அடிப்படையிலே தான் மனிதன் மனிதனாக வாழ பழகிக் கொள்கிறான். எனவேதான் சமயங்கள் ஒவ்வொரு சம்பிரதாயங்களை வைத்திருக்கின்றன. அவ்வாறு தான் இந்த சுண்ணத்து சடங்கு என்பதும் அவர்கள் முஸ்லீம் மார்க்கத்திலே ஒரு பெரிய திருவிழாவாக, ஒரு பெருவிழாவாக கொண்டாடி நடத்தப்படுகின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. அத்தகைய ஒரு சுண்ணத்தினை ஒரு பௌத்த தேரர் மேற்கொண்டிருக்கிறார். அப்படியானால் இவர் பௌத்தத்திலிருந்து இஸ்லாத்துக்கு மாறிவிட்டாரா என்று இப்பொழுது பௌத்த சமயத்தினர் அவர்களிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை செய்திருப்பவர் யார் என்று பார்த்தீர்களானால், மிகிந்தலை ரஜ விகாரை பீடாதிபதியாக இருந்து வருகின்ற தர்மரத்ன தேரர் தான் இதை செய்திருக்கிறார். தர்மரத்ன தேரருக்கு மர்ம உறுப்பிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அவர் பல்வேறுபட்ட வைத்தியங்களை அது தொடர்பாக செய்திருக்கிறார். எந்த வைத்தியங்களும் அவருக்கு சாத்தியப்படாத நிலையில் அவர் சிங்கப்பூர் சென்று அங்கும் ஒரு வைத்தியத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த விதமான பலன்களும் அவருக்கு ஏற்படவில்லை. அவரது மர்ம உறுப்பிலே அது பெரும் சங்கடமாக அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அதாவது பொதுமக்களோடு பேசுகின்ற வேளையில், ஆட்களோடு உலாவுகின்ற வேளையில், தனது சமய சடங்குகளை செய்கின்ற வேளையில் எல்லாம் அது பெரிய உபத்திரமாக அவருக்கு இருந்திருக்கிறது. இதனால் மனதளவில் அவர் பாதிப்படைந்து இதை எப்படியாவது சீர்படுத்த வேண்டும் என்று ஆலோசித்த வேளையில் ஒரு சிலரால் வழங்கப்பட்ட ஒரு ஆலோசனை தான் நீங்கள் இந்த சுண்ணத்தை செய்துவிடுங்கள் என்பதாக இருந்தது. எனவே அவர் உண்மையிலேயே அவர் பௌத்தத்துக்கு பௌத்தத்திலிருந்து இஸ்லாமத்துக்கு மாறியதாக தெரியவில்லை. அவர் தனது உடலில் ஏற்பட்டிருக்கின்ற, தனது மர்ம உறுப்பில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு அலட்சி காரணமாக அதை சீர்படுத்துவதற்காக அவர் இந்த சுண்ணத்து என்று சொல்லப்படுகின்ற அந்த சடங்கினை, சடங்கு என்று சொல்வதை விட அந்த சுண்ணத்தை அவர் செய்திருக்கிறார். இதனால் அவருக்கு அந்த உண்மையிலேயே அவருக்கு இருந்த அந்த உபாதைகள் குறைந்து மாற்றமடைய ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் இது எப்படியோ அவர் மனதளவிலே சந்தோஷப்பட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், காதுங்காதும் வைத்தது போன்று ஒரு முஸ்லீம் நண்பர் மூலம்தான் அவர் இந்த சுண்ணத்தினை மேற்கொண்டிருந்தார். ஆனால் இது எவ்வாறு வெளியால் வந்ததுன்னு சொன்னால், அவரின் வாகன சாரதி இதை வெளியால் யாருக்கோ சொல்லிவிட்டார். அது அப்படியே பரவலாக பரவி இப்பொழுது பௌத்த அமைப்புகளிடம் அது சென்றடைந்து அவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் உண்மையிலேயே பௌத்தத்திலிருந்து இஸ்லாமிக்கு மாறித்தான் இந்த சுண்ணத்தினை மேற்கொண்டாரா? அப்படியானால் இவர் விகாராதிபதியாய் இருப்பதற்கே தகுதியற்றவர் என்பது போன்ற கருத்துக்கள் எல்லாம் இப்பொழுது பரவ ஆரம்பித்திருக்கின்றன. உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிறது அல்லது அவனுக்கு ஒரு தாங்க முடியாத ஒரு வியாதி ஏற்படுகின்றது என்ற வேளையில் அதை தீர்க்கின்ற மருந்தாக இந்த சுண்ணத்து இருக்குமாக இருந்தால் அதனை செய்வதிலே எந்த விதமான தவறு இருப்பதாகவும் தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது உலக சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் படி ஒருவர் தன்னை சுத்தமாக வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த சுண்ணத்து என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருப்பதாக இப்பொழுது தெரிவித்திருக்கின்றது. எனவே இனி வருகின்ற காலங்களில் தான் தெரிய வரும் இவர்கள் இந்த பௌத்த துறவிக்கு என்ன சொல்ல போகிறார்கள், எப்படி நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நல்ல துறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் சொல்கின்றேன். இவை இரண்டு தொடர்பாகவும் உங்களது ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.